Hello everyone, welcome to all. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து விட்டிருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு பற்றின தகவலை தான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இப்போ இந்த வேலைவாய்ப்பானது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில், திருவொற்றியூர், சென்னையிலேருந்து தாங்க விட்டுருக்காங்க. இப்போ உங்களுக்கான ஜாப் லொகேஷன் பொறுத்தவரையிலே சென்னையில் தாங்க இருக்க போகுது. இப்போ இந்த வேலைவாய்ப்பானது சென்னையிலேருந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறதுனால சென்னையில் உள்ளவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினருமே வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு விதமான பதவிகளுக்கு பத்து காலி பணியிடங்களானது கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு பணியிடத்துக்குமான டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளநிலை உதவியாளருக்கு இரண்டு வேகன்சியானது கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கான ஊதிய விகிதம்னு பார்த்தீங்க அப்படின்னா பே மேட்ரிக்ஸ் இருபத்தி ரெண்டு படி அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கல்வி தகுதின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு மினிமம் வந்து டென்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது, விண்ணப்பிக்கலாம். அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வசூல் எழுத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கான அடிப்படை சம்பளம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கான கல்வி தகுதி பொறுத்தவரையில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேகன்சியானது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான அடிப்படை ஊதியம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரம் முதல்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் காவலர் பணியிடங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு வேகன்சியானது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான மாத அடிப்படை சம்பளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையில் தமிழை வந்து எழுத படிக்க தெரிந்தாலே போதுமானது, நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட் ஐந்தாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேத பாராயணம் அப்படிங்கிற பதவிக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான அடிப்படை ஊதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையில் தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் குறைந்தபட்சம் மூன்றாண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழ் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதவி சுயம்பாகம் அப்படிங்கிற பதவிக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான மாத அடிப்படை ஊதியம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரையில் தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில்களின் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பதவிகளுக்கு பத்து காலி பணியிடங்களானது கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க இந்த நோட்டிஃபிகேஷனை ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லா படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆனது கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு விதமான பதவிகளானது கொடுத்துருக்காங்க. நீங்கள் இரண்டு பதவிகளுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு அப்ளிகேஷன் ஆனது ஃபில்லப் பண்ணி போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயரை வந்து தெளிவாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய முகவரியை தெளிவாக எழுதிக்கோங்க. முகவரியில் பின்கோடானது அவசியம், இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னரில் புகைப்படம்னு கொடுத்துருக்காங்க. இந்த புகைப்படம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய passport size photo, colour photo மூணு மாதத்திற்குள் எடுத்துருக்கக்கூடிய ஃபோட்டோவானதை ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதியானதை கேட்டிருக்காங்க. இதில் உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதியை தெளிவாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிறந்த தேதி மற்றும் வயதானது கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமயம் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமயத்தை சார்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய சாதியானது கேட்டிருக்காங்க. அதற்கான சாதி சான்றிதழ் நகல் வந்து இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும், அதனால் அதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முன்னுரிமை ஏதாச்சும் கோருறீங்க அப்படின்னா அதற்கான தகவலை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதர தகுதிகள் விவரம் வந்து கேட்டிருக்காங்க. ஏதேனும் உங்களுக்கு வேறு ஏதேனும் தகுதிகள் வந்து இருக்குது அப்படின்னா, அதாவது நீங்கள் விண்ணப்பிக்க போகிற பதவிக்கு ஏதேனும் பிற தகுதிகள் வந்து இருக்குது அப்படின்னா அதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தொலைபேசி எண் அல்லது கைபேசி எண் கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கும் பணியின் பெயரானது கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த பணிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களா அல்லது காவலர் பணிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ சான்றானது கேட்டிருக்காங்க. அதற்கான ஜெராக்ஸை வந்து இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடம் நாளானது கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் என்னைக்கு எந்த இடத்துலேருந்து ஃபில்லப் பண்ணுறீங்களோ அன்னைக்கான டேட்டையும் அந்த இடத்தையும் தெளிவாக மென்ஷன் பண்ணிவிட்டு ஃபைனலாக மேலே கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக ஃபில்லப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு கீழே விண்ணப்பதாரர் கையொப்பத்தை போட்டுடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வே அப்ளிகேஷனில் என்னென்ன இணைக்கணும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல் ஆர் காலேஜ் டிசி ஆனது கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய school or college mark sheet. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சாதி சான்றிதழ் நகல், மூணாவது உங்களுடைய குடும்ப அட்டை நகல், நாலாவது முன்னுரிமைக்கான சான்றிதழ் நகல், ஐந்தாவது ஆதார் அட்டை நகல், ஆறாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சென்னை மாவட்டத்திலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ரூபாய் ஐம்பது ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் ஒட்டிய ஒரு போஸ்டல் கவரானது இதில் இணைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேறு மாவட்டத்திலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ரூபாய் எழுபத்தைந்து ரூபா மதிப்பு இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் ஒட்டிய போஸ்டல் கவரானது இதில் இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஏன் வந்து இணைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டராக இருக்கட்டும், இல்லை இந்த வேலைக்கான ஜாயினிங் லெட்டராக இருக்கட்டும், அந்த லெட்டரை வந்து உங்களுக்கு நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த போஸ்டல் கவர் மூலம் தான் வந்து அனுப்புவாங்க. அதனால் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் இணைக்கக்கூடிய சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ஜெராக்ஸ் மட்டும்தான் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூவில் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கான நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் படித்து பார்த்துக்கோங்க. பதினெட்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயது வரை உள்ளவங்க இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்து சமயத்தை சார்ந்தவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை போஸ்ட் பண்ணும்போது போஸ்டல் கார்டானது அதில் இணைச்சி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்துக்கோங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவு தபாலில் ஒப்புதல் அட்டையுடன் மட்டுமே அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷனை எங்கே அனுப்பணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து மேலே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒன்ஸ் பார்த்துடலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உதவி ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில், திருவொற்றியூர், சென்னை பத்தொம்போது. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கான அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான இன்ட்ரெஸ்ட்டும் குவாலிஃபிகேஷனும் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. திரும்ப அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.